அம்மா, நீ எதுக்கு இவ்வளவு சோகமா இருக்க?
நாளைக்கு ஏப்ரல் பதினாலுல அப்பாவுக்கு பிறந்த நாள், அதான் என்ன கிஃப்ட் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேம்மா.
இதுக்கா இப்படி சோகமா இருக்க? நெல்லை கிஃப்ட் பேஜ்ல அப்பாக்கு பிடிச்ச மாதிரிக்கு ஆர்டர் பண்ணி கிஃப்ட் வாங்கலாம்.
அப்படியா? நாளைக்கு பிறந்த நாள் வச்சுட்டு நம்ம எப்படி வாங்க முடியும்?
நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேம்மா.
அப்படியாம்மா?
இந்த எடுத்துட்டு வரேன். இந்தா.
வாவ், சூப்பரா இருக்குமா போட்டோஸ். இது எப்படி ஆர்டர் பண்ணி வாங்கணும்?
நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்தாலே அவங்களே வந்து கொரியர் பண்ணிடுவாங்க.
அப்படியா? சூப்பரா இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க எங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரி போட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெல்லை கிஃப்ட் பேஜை வந்து நாங்கள் கீழே டேக் பண்றோம். எல்லாருமே போய் வாங்கிக்கலாம். Thank you so much.
அப்பா கொடு. நெல்லை கிஃப்ட் பேஜ்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டோஸ வாங்கிக்கலாங்க.
நாங்கள் வந்து கீழே அவங்களோட ஐடி வந்து மென்ஷன் பண்ணுறோம். நீங்கள் போய் அவங்கள ஃபாலோ பண்ணுங்க.
ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப சிம்பிளா பண்ணிக்கலாம்.
அவங்க ஃபோன் நம்பர் கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். Thank you Nellai gift பேஜுக்கு thank you.